விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான்.
சலிப்பான வகுப்பறையும் சவாலான தூக்கமும். மனிதர்களுக்கு தூக்கம் என்பது அவர்களது உடல் இயங்கு இயலில் அவசியம் தேவைப்படும் ஒரு செயல்பாடு ஆகும். இது மனிதர்களின் அறிவார்ந்த செயல்பாட்டிற்கும் நினைவாற்றலுக்கும் தசைகளின் ஓய்விற்கும் உடலின் செயற்பாட்டிற்கு தேவையான சக்தியை குறைத்து அதனை சேமித்து கொள்ளவும் தூக்கம் என்பது துணை புரிகின்றது. கற்றலுக்கும் நினைவாற்றலுக்கும் தேவைப்படும் கூர்மையான விழிப்பு நிலையை பெறுவதற்கு நல்ல தூக்கம் நிபந்தனையாக இருப்பதால் மாணவர்களுக்கும் கற்றலில் ஈடுபடும் மற்றவர்களுக்கும் தூக்கம் என்பது முக்கியமானதாக கருதப்படுகின்றது. நமது மூளையின் ஹைப்போதலமஸ் உட்புறத்தில் அமைந்திருக்கும் VLPO பகுதியும் அங்குள்ள ஹார்மோன் செயலமைப்பும் நமது தூக்க நிலையை முறைப்படுத்துகின்றது. VLPO பகுதியானது முனைப்பு அடையும் பொழுது GABA நியூரான்களை தூண்டிவிட்டு மூளையின் விழிப்பு நிலையை மட்டுப்படுத்தி தூக்கத்தை வரவழைக்கின்றது. அத்தோடு மெலாட்டோனின் ஹார்மோன் மூலம் கட்டுப்படுத்தப்படும் சர்க்காடியன் ரிதம் என அழைக்கப்படும் உயிரியல் கடிகாரமானது இயல்பான தூக்கம், விழிக்கும் நிலை, உடலின் தட்பவெப்பம், ஹார்மோன் சுரப்பு முதலியவைகளை கண்காணித்து உழைப்பிற்கும் உறக்கத்திற்கும் துணை நிற்கின்றது. நமது உடம்பில் உள்ள பஞ்சேந்திரியங்களான மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகியவை விழிப்புடன் இருந்து பார்த்தல், கேட்டல், நுகர்தல், உண்ணல், தொடுதல் ஆகிய செயல்களை செய்வதற்கு மூளையின் அசெண்டிங் ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் எனும் ARAS செயல்தன்மை நம்மை விழிப்பு உணர்வுடன் வைத்திருக்கின்றது. நாம் தூங்குவதற்கு தொடங்கும் பொழுது இந்த ARAS செயல்தன்மை சுவிட்ச் ஆஃப் செய்யப்படுவதால் பஞ்சேந்திரியங்களின் உள்ளீடும் செயல்பாடும் நிறுத்தப்பட்டு தூக்கம் நம்மை தழுவுகின்றது. வகுப்பு அறையில் சலிப்பான பாடங்களை கற்க வேண்டிய கட்டாய நிலையில் உள்ள ஒரு மாணவன் கண், காது முதலிய பஞ்சேந்திரிய உள்ளீடுகளை விலக்கிக் கொள்வதால் மூளையின் தூக்கப்பகுதி தூண்டிவிடப்பட்டு ARAS விழிப்பு பகுதி பின்வாங்கிக் கொள்வதால் தூக்கம் தழுவிக்கொள்கின்றது.
வகுப்பறையில் மாணவர்கள் தூங்குவதற்கு சலிப்பான பாடங்களோடு அந்த மாணவரின் தூக்கமின்மை, கடுமையான உடற்பயிற்சி, களைப்பு முதலியவைகளும் காரணமாக இருக்கலாம். பொதுவாக 10 முதல் 17 வயது வரையான பதின்பருவத்தினர் தினமும் 9 மணி நேரம் தூங்குவது இயல்பானது என்பதன் அடிப்படையில் மாணவர்களின் வகுப்பறை தூக்கத்தை கண்காணித்து அவர்களை வழிநடத்தலாம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.